உயிர்வாழத் துடிக்கும் ஒட்டுண்ணியாகத்தான் இருக்கிறது ஒன்றிய அரசு. அதிமுகவும் பாஜகவுடன் கூட்டணி வைத்து அடிமை சாசனம் எழுதி கொடுக்க தயாராக உள்ளனர். பாஜகவை அதிமுக ஆதரிக்க ஏதாவது கொள்கை அடிப்படை இருக்கிறதா? தமிழ்நாட்டுக்கு வஞ்சகம் செய்வதையே வழக்கமாக கொண்டுள்ளது ஒன்றிய அரசு. தமிழ்நாட்டின் மீதும் தமிழர்கள் மீதும் வன்மத்தை காட்டுகிறது ஒன்றிய அரசு. தமிழ்நாடு மீனவர்களை காக்க ஒன்றிய அரசு எதுவும் செய்யவில்லை. பிரதமர் பெயரில் உள்ள ஒன்றிய அரசின் திட்டத்திற்கும் திமுக அரசுதான் நிதி ஒதுக்க வேண்டும் என ராமநாதபுரத்தில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பேசியுள்ளார்.
நாம இந்தியர்கள் இல்லையா? தமிழ்நாடு தமிழர்கள் என்றாலே ஒன்றிய பாஜக அரசுக்கு ஏன் கசக்கிறது? தமிழ்நாடு மேல அவங்களுக்கு இருக்கக்கூடிய வன்மத்தை எப்படியெல்லாம் காட்டுறாங்கன்னு நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியத்தில் இல்லை. ஜிஎஸ்டியால நிதி உரிமை போச்சு, நிதி பகிர்வுகளையும் ஓரவஞ்சன, சிறப்பு திட்டம் எதையும் அறிவிக்க மாட்டாங்க, பள்ளி கல்விக்கான நிதியை தரமாட்டாங்க. பிரதமர் பேரில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு திட்டங்களுக்கு நாம தான் படியிறக்கணும். இதெல்லாம் போதாதுன்னு நீட், தேசிய கொள்கையினை கல்வி வளர்ச்சிக்கும் தடை, கீழடி அறிக்கைக்கு தடை, எல்லாத்துக்கும் மேல தொகுதி மறுவரையறை. இப்படி தமிழ்நாட்டுக்கு வஞ்சகம் செய்வதையே ஒன்றிய பாஜக அரசு வழக்கமாக செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை 3 முறை மிகப்பெரிய பேரிடர் தாக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் உடனே வராத, நிதியை தராத ஒன்றிய நிதியமைச்சர் இப்பொழுது கரூருக்கு மட்டும் உடனே வருகிறார். மணிப்பூர் கலவரம், குஜராத் விபத்துக்கள், கும்பமேளா பலிகளுக்கெல்லாம் உடனே விசாரணை குழு அனுப்பாத பாஜக கரூருக்கு மட்டும் உடனே அனுப்புறாங்கன்னா தமிழ்நாட்டு மேல இருக்கிற அக்கறையால கிடையாது. இங்கதான் நீங்க கவனிக்கணும், அடுத்த ஆண்டு தேர்தல் வருது, இதுல ஏதாவது அரசியல் ஆதாயம் கிடைக்குமா, இதை வச்சு யாரையாச்சும் மிரட்டலாமா உருட்டலாமா அப்படின்னு பாக்குறாங்க. யாருடைய ரத்தத்தையாவது உறிஞ்சி உயிர் வாழ துடிக்கிற ஒட்டுண்ணியாகத்தான் பாஜக இருக்குது.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டத்திற்குட்பட்ட இடைக்காட்டூர் கிராமத்தில் உள்ள தொன்மை வாய்ந்த திரு இருதய ஆண்டவர் தேவாலயத்தில் மொத்தம் 1,55,20,000 ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பழுது பார்த்தல் மற்றும் புனரமைத்தல் பணியினை முதல்வர் ஸ்டாலின் நேரில் சென்று பார்வையிட்டார். சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் திரு ஆனந்தம், இடைக்காட்டூர் திருத்தல பங்கு தந்தை ஜான் வசந்தகுமார் உள்ளிட்ட பேராயர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார்.
கரூர் சம்பவத்தில் தமிழக போலீசார் காட்டும் மெத்தனம் அதிர்ச்சி அளிக்கிறது. இதில் ஏன் விஜய் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை? ஆனந்த் மீது வழக்கு பதிவு செய்ய என்ன முகாந்திரம் இருக்கிறது? அந்த முகாந்திரம் விஜய்க்கு இல்லையா? ஆதவ் அர்ஜுனா மீது ஏன் இதுவரை வழக்கு பதிவு செய்யவில்லை? தமிழக அரசு அச்சப்படுகிறதா என விசிக தலைவர் திருமாவளவன் கேள்விகளை எழுப்பியுள்ளார். RSS நூற்றாண்டு விழாவை ஒட்டி RSS அமைப்பினர் நேற்று ஐயப்பன் தாங்கல் அரசு பள்ளி மைதானத்தில் நேற்று காலை சிறப்பு ஷாகா பயிற்சி நடத்தினர். அதில் RSS சீருடையில் 50க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். அங்கு வந்த போலீசார் அனுமதியின்றி நிகழ்ச்சி நடத்தியதாக கூறி 47 பேரை கைது செய்தனர். இதுகுறித்து RSS பயிற்சி பொறுப்பாளர் லோகநாதன் கூறுகையில், பள்ளி வளாகத்தில் தொடர்ந்து ஷாகா பயிற்சி செய்து வருகிறோம். RSS நூற்றாண்டு விழாவையொட்டி பாரதிய ஜனசங்க நிறுவனர் தீன்தயாள் உபாத்யாய பிறந்தநாள் சிறப்பு ஷாகா பயிற்சி நடந்தது. இதற்காக கைது செய்துள்ளனர் என்றார். கைது செய்யப்பட்டோரை சந்திக்க முயன்ற முன்னாள் கவர்னர் தமிழிசைக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. பின் அவர் அளித்த பேட்டியில், அமைதியான முறையில் பயிற்சியில் ஈடுபடுபவர்களை கைது செய்தது கண்டிக்கத்தக்கது என தெரிவித்துள்ளார். இந்த vijayadasami திருநாளில் தேசிய கட்டமைப்பை நோக்கிய தனது பயணத்தில் நூற்றாண்டுகளை நிறைவு செய்கிறது ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம். தனிநபர்களின் ஒழுக்க மேம்பாட்டின் வழியான தேசிய கட்டமைப்பு RSS என தமிழக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். கேரள முன்னாள் டிஜிபி ஜேக்கப் தாமஸ் RSS அமைப்பில் நேற்று முறைப்படி இணைந்தார். RSS எனப்படும் ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தின் நூற்றாண்டு மற்றும் vijayadasami விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டன. அந்த வகையில் கேரளாவின் எர்ணாகுளம் மாவட்டத்தில் உள்ள கொச்சியில் நேற்று நடந்த விழாவில் மாநில முன்னாள் டிஜிபி ஜேக்கப் தாமஸ் RSSஇல் முறைப்படி சேர்ந்தார். RSS சீருடை அணிந்து வந்த அவர் விழாவுக்கு தலைமை தாங்கினார். கொலம்பியா சென்றுள்ள காங்கிரஸ் MP ராகுல் அங்குள்ள EIA பல்கலைக்கழக மாணவர்களுடன் நடந்த கலந்துரையாடலில் இந்தியாவில் 140 கோடி மக்கள் உள்ளனர். அதே நேரத்தில் சீனாவை விட முற்றிலும் மாறான அமைப்பு இந்தியாவில் உள்ளது. மையப்படுத்தப்பட்ட அமைப்பை கொண்டதாகவும் சீனா உள்ளது. இந்தியாவோ பரவலாக்கப்பட்டதாகவும் பல மொழிகள், கலாச்சாரங்கள், மரபுகள் மற்றும் மதங்களை கொண்ட அமைப்பாக உள்ளது. மிகவும் சிக்கலான அமைப்பை இந்தியா கொண்டுள்ளது. இந்தியா பல சவால்களில் இருந்து வெளியே வர வேண்டியுள்ளது. அனைத்து திசைகளில் இருந்தும் ஜனநாயகத்தின் மீது தாக்குதல்கள் நடத்தப்படுவது இந்தியாவுக்கு உள்ள மிகப்பெரிய சவாலாகும். பல வகையான பாரம்பரியம், மதம் மற்றும் கொள்கைகளுக்கு உரிய இடம் தேவை. இந்த இடத்தை உருவாக்கும் சிறந்த முறையை கொண்ட அமைப்பை ஜனநாயக அமைப்பு. ஆனால் இந்தியாவில் அதன் மீதுதான் தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. சீனாவுக்கு அண்டை நாடாகவும் அமெரிக்காவுக்கு நெருங்கிய நட்பு நாடாகவும் இந்தியா இருக்கிறது. பெரிய சக்திகள் மோதிக்கொள்ளும் இடத்திற்கு நடுவில் நாம் இருக்கிறோம். பொருளாதார ரீதியில் நாம் வளர்ந்தாலும் நாம் சேவை சார்ந்த பொருளாதாரம் மற்றும் உற்பத்தி செய்ய முடியாததால் அதிகளவில் வேலைவாய்ப்புகளை நாம் உருவாக்க முடியவில்லை. அமெரிக்காவில் உற்பத்தி துறையில் ஏராளமான மக்கள் வேலைவாய்ப்புகளை இழந்தனர். ஜனநாயகமற்ற சூழலில் சீனா தனது உற்பத்தி திறனை நிரூபித்துள்ளது. ஆனால் நமக்கு ஒரு ஜனநாயக அமைப்பு தேவை. எனவே சீனாவுடன் போட்டி போடக்கூடிய ஒரு ஜனநாயக சூழலில் உற்பத்தி மாதிரியை உருவாக்குவதே நமக்குள்ள மிகப்பெரிய சவால் என ராகுல் தெரிவித்துள்ளார். கொலம்பியாவில் உள்ள EAA பல்கலைக்கழகத்தில் மாணவர்களிடம் ராகுல் உரையாற்றிய வீடியோவை பகிர்ந்து பாஜக செய்தி தொடர்பாளர் கௌரவ் பாட்டியா தனது கண்டன அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில் ராகுல் மீண்டும் அந்நிய மண்ணில் இந்தியாவை இழிவுபடுத்துகிறார். லண்டனில் நமது ஜனநாயகத்தை அவமதிப்பதில் இருந்து அமெரிக்காவில் நமது நிறுவனங்களை கேலி செய்வது வரை இப்போது கொலம்பியாவில் உலகளவில் பாரதத்தை அவமதிக்க அவர் எந்த வாய்ப்பையும் விட்டு வைக்கவில்லை. நீங்கள் அதிகாரத்தை இழந்து விட்டீர்கள், தேசபக்தியை இழக்காதீர்கள். பாஜகவை விமர்சிப்பது உங்கள் உரிமையாக இருக்கலாம், ஆனால் உங்கள் மலிவான மற்றும் அற்ப அரசியலுக்காக இந்திய தாயை அவமதிக்க துணிகிறீர்கள். இது கருத்து வேறுபாடு அல்ல, இது அவமானம் என கண்டித்துள்ளார். டெல்லி JNU பல்கலைக்கழகத்தில் தசரா விசர்ஜன் சோபா யாத்ரா நிகழ்வில் கலந்து கொண்ட ABVP மாணவர் அமைப்பினர் மீது பிற மாணவ அமைப்பை சேர்ந்தவர்கள் காலணி கற்கள் கொண்டு ஊர்வலத்தின் மீது எறிந்ததால் மாணவர்களிடையே கலவரம் நிகழ்ந்தது. JNUவில் தொடர்ந்து தேசவிரோத கோஷங்கள் ஒலித்த நிலையில் ABVP அமைப்பினரின் தசரா நிகழ்ச்சியை பொறுக்க முடியாத கூட்டம்தான் இந்த கலவரத்தை தூண்டியதாக குற்றம் சாட்டுகின்றனர். இந்தியா மற்றும் சீனா மீது வரி விதிக்கும் ட்ரம்பின் நடவடிக்கை மிகப்பெரிய தோல்வியை தழுவும். வரி விதிப்பது உலகளாவிய பணவீக்கத்திற்கும் வழிவகுக்கும், அமெரிக்காவின் பொருளாதார வளர்ச்சியை பாதிக்கும் என ரஷ்ய அதிபர் புட்டின் தெரிவித்துள்ளார்.
It's not about politics, it's like a pure economic reckoning, and many of our economists believe it's going to happen. Same refers to India and goods manufactured there. It's the same as with China. So for the United States, the benefit is not obvious, and for the countries on against which the threat was voiced, like for India, If
பிரிட்டனின் மான்செஸ்டர் நகரின் கிரம்சால் என்ற பகுதியில் யூத வழிபாட்டு தலம் அமைந்துள்ளது. யூதர்களின் புனித தினத்தை முன்னிட்டு அந்நாட்டு நேரப்படி காலை 9:30 மணியளவில் அங்கு பலர் கூடி வழிபாடு நடத்தி கொண்டு இருந்தனர். அப்போது அங்கு வந்த மர்ம நபர் ஒருவர் வழிபாட்டில் இருந்தவர்கள் மீது கத்தியால் குத்த துவங்கினார். இதனால் மக்கள் அலறியடித்து ஓடினர். இதில் முதலில் 5க்கும் மேற்பட்டவர்கள் காயம் அடைந்துள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகின. இதனைத் தொடர்ந்து இச்சம்பவத்தில் 2 பேர் உயிரிழந்ததாகவும் 3 பேர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவத்தை தொடர்ந்து அங்கு பாதுகாப்பில் இருந்த அதிகாரிகள் கத்திக்குத்து சம்பவத்தில் ஈடுபட்ட நபர் என சந்தேகிக்கப்பட்டவரை சுட்டுக் கொன்றனர். ரோஸ்டன் சேஸ் தலைமையிலான வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஆடுகிறது. நேற்று நடந்த முதல் போட்டியில் டாஸ் வென்ற வெஸ்ட் இண்டீஸ் அணி முதலில் பேட்டிங் தேர்வு செய்தது. இந்திய அணியின் அபார பந்துவீச்சால் வெஸ்ட் இண்டீஸ் அணி 44.1 ஓவர்களில் 162 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து ஆட்டமிழந்தது. அதனைத் தொடர்ந்து இந்திய அணி தனது முதலாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்தது. தொடக்க ஆட்டக்காரர்களாக யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் KL ராகுலும் களமிறங்கினர். இந்திய அணி 38 ஓவர்களில் 2 விக்கெட் இழப்புக்கு 121 ரன்கள் எடுத்திருந்த போது முதல் நாள் ஆட்டம் முடித்துக் கொள்ளப்பட்டது. ராகுல் 53 ரன்களுடன் கேப்டன் கில் 18 ரன்னுடன் களத்தில் உள்ளனர். இன்று இரண்டாம் நாள் ஆட்டம் நடைபெற உள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் குலசை முத்தாரம்மன் கோவில் தசரா இறுதி நாளில் நள்ளிரவில் மகிஷாசுர சம்ஹாரம் நடந்தது. லட்சக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் சூரனை முத்தாரம்மன் வதம் செய்த நிகழ்வு நடந்தது. பிரசித்தி பெற்ற தசரா விழா டில்லி செங்கோட்டையில் கொண்டாடப்பட்டது. ராமாயண நாடகங்கள் நிகழ்த்தி ராவணனின் உருவ பொம்மை பட்டாசுகள் வெடித்து வான வேடிக்கைகளுடன் கொண்டாடி மகிழ்ந்தனர்.
தசரா விழா நாடு முழுவதும் ராவணவதம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது.
जय जय श्री राम। और इस वक्त श्री राम लला की स्तुति, श्री राम।
कृपया अपनी व्यवस्था बना के न इसी पल के लिए हम सब आज शाम को यहाँ पर आए थे। श्री राम की को खुद में अपनाने और हमारी तरफ।
सभी दोनों हाथ ऊपर करके इस पर्व को
अगर आपको लगता है कभी कोई गलती हुई है तो ऊपर वाले से दरख्वास्त करके उससे माफी मांग के एक नई शुरुआत कर सकते हैं इस दशहरा पे। और अपने जैसे ही कंचन ने बोला, इस रावण का दहन होने जा रहा है और आप लोग भी अपने मन के रावण को जलाएं और श्री राम का एक नया और ये।
जय श्री राम,
जय श्री राम, जय जय।
வராங்க.
का आभार व्यक्त करती है। Police commissioner.